எத்தனை வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுத்தாலும் அது உனக்கான வாய்ப்பா என்று ஒரு சில நேரங்களில் சந்தேகித்து அதை புறக்கணித்து விடுகின்றாய். இனிமேல் நான் கொடுக்கின்ற வெற்றி வாய்ப்புகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு உனக்கான வெற்றியை நீ பெற்றே தீருவாய். வேல்வேல் முருகா, vetrivel muruga. உன்னுடைய ராசியை இப்பொழுது மனதில் நினைத்து கொண்டு இந்த பதிவை கேட்கின்றாய். உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் இந்த பதிவில் நிச்சயம் பதில் கிடைக்கும். இந்த பதிவை நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அளவில் முன்னேறுவாய் என்பது உறுதியான ஒன்று. எதற்காக சில நிகழ்வுகள் இப்படி நடக்கின்றது என்ற கேள்வி அவ்வப்பொழுது உன் மனதில் எழுகின்றது. மனிதர்களுடைய குணம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாதிரி அவரவர்களுக்குள்ளேய சூழ்நிலைக்கு தக்கவாறு மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றது. நிலைக்கு தகுந்தாற்போல குணங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. சில நேரம் சரி என்று படுவது மறு நேரம் தவறோ என்று நினைத்து விலகி விடுகின்றது. தவறை செய்ய நேரும் பொழுது இது எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்துமோ என்று தெரிந்து அந்த தவறை பாதியிலே நிறுத்திவிட்டு மீண்டும் நல்ல எண்ணத்திற்கு திரும்பவும் செய்கின்றது. இப்படி ஒவ்வொருவருடைய குணமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கையில் ஒரே மாதிரியான நிலைப்பாடோடு எப்பொழுதும் அனைவரும் இருப்பார்கள் என்று எதிர்பார்ப்பது நம்முடைய தவறுதான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருடைய மனதிற்குள் நாம் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய அன்பு அது மிகவும் உண்மையானதாக இருந்திருக்க வேண்டும். எந்த ஒரு போலியான வெளிவேடங்களும் இல்லாமல் உண்மையான அன்பை எந்த ஒரு உறவிடத்தில் காண்பித்தாலும் அது நிலையான மதிக்கத்தக்க அன்பாக மனதில் எப்பொழுதும் உயிருள்ளவரை நிலைத்து இருக்கும். என் அன்பு குழந்தையாகிய நீ இன்றைக்கு ஒரு சிலரிடம் முகம் கொடுத்து பேசுகின்றாய், நாளைக்கு அவர்களையே அவமதிக்கின்றாய். உனக்குள்ளும் இப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கின்றது. ஒரு சிலர் உனக்கு உதவி செய்யும் பொழுது நல்லவர்களாக தெரிபவர்கள் நாளை அந்த உதவியை செய்ய மறுக்கும் பொழுது அவர்கள் தீயவர்களாக பாவனை செய்யப்படுகின்றார்கள். இப்படி உனக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் நிகழும் பொழுது அடுத்தவர்களிடம் மாற்றம் நிகழாமல் அப்படியே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தால் எப்படி? எல்லா நேரத்திலும் உனக்கான மதிப்பு கூடிக்கொண்டே இருக்க வேண்டுமானால் எல்லா நேரத்திலும் பிறரை நீ பணிவோடும் அன்போடும் நடத்தியே ஆக வேண்டும். எந்த ஒரு புறக்கணிப்பும் உன்னிடம் இருந்து பிறருக்கு ஏற்படாதவாறு நீ பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு தெரிகின்ற விஷயங்கள் எல்லாமே சரியா என்று கேட்டால் ஒரு சில நேரங்களில் அது தவறை சந்திக்கின்றது. இது எனக்கு நன்றாக தெரிந்த விஷயம்தான், இதில் எந்த ஒரு தவறும் ஏற்படாது என்று சில விஷயங்களை நீ செய்கின்றாய்.
காலத்தின் சதி ஏனோ அதை உனக்கு கஷ்டகாலமாக மாற்றி சோதனைகளை பின்தொடர வைத்து விடுகின்றது. நீ அனுபவித்து வரும் அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் நீ வெளிவர வேண்டுமானால், உன்னுடைய திட்டங்கள் அனைத்தும் உன்னுடைய எண்ணப்படியே நிறைவேற வேண்டுமானால் முருகனை வழிபடுவதை தவிர உனக்கு வேறு வழி கிடையாது. உன்னுடைய கண்ணீரையும் கவலையையும் மாற்ற இந்த கந்தனால் மட்டும்தான் நிச்சயம் முடியும். என்னுடைய அற்புத சக்தியின் வாயிலாக தான் உன் கர்மாக்களை அழிக்கவும் முடியும். எதற்கெல்லாம் நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய் என்று அறிந்த நான் அந்த கண்ணீரை புன்னகையாக மாற்றதான் வந்திருக்கின்றேன். வராத பணம் இன்னும் வரவில்லையே, கரம் வந்து சேரவில்லையே என்று காத்திருக்கின்றாய். கிடைக்காத வேலை, நிரந்தரமில்லாத வேலை, பதவி உயர்வுக்கான காத்திருப்பு, இப்படி பல கோரிக்கைகளோடு அனுதினமும் வாழும் உனக்கு உன்னுடைய தேவைகள் என்னவோ, குறைகள் என்னவோ அதை களைந்து உன் தேவைகளை அப்படியே நிறைவேற்றி கொடுக்க இந்த முருகனால் முடியும். வெளிக்காட்டிக்கொள்ள முடியாத அளவிற்கு மனதில் வேதனையோடு இருக்கும் உனக்கு உன்னுடைய திறமையை எல்லாம் இனி வெளிப்படுத்தி உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ போக்கிக் கொள்வாய். உன்னுடைய வாழ்விற்கான நற்பலன்கள் எல்லாமே இனி வரிசையாக வந்து நிற்கும். பிறருடைய துணை எப்பொழுதுமே வருவதில்லை. ஆனால் இறைவனுடைய துணை முக்காலமும் வரும் என்பதை தெரிந்து கொண்டு இறைவனை நாடு. ஆன்மீகத்தில் முன்னேற்றம் காண். உன்னுடைய வளர்ச்சி என்பது ஆன்மீகத்தின் வளர்ச்சியின் மூலமாக தொடங்கப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கை எதுவும் வீண் போகாமல் உன்னை ஏமாற்றியவர்களுக்கு மத்தியில் உன்னை நான் ஏற்றிவிட்டு வாழ வைக்க தயாராகத்தான் வந்திருக்கின்றேன். இனியும் தாமதமாகாமல் உன்னுடைய வேலைகளை எல்லாம் துரிதமாக செய்து கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். ஒருவருக்குமே இங்கு பிரச்சனைகள் அற்ற வாழ்க்கை கிடைப்பதில்லை. ஒவ்வொரு ரூபத்தில், ஒவ்வொரு நேரத்தில், ஒவ்வொரு பிரச்சனைகளாக சந்தித்து அதை அனுபவ பாடங்களாக கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி கொண்டுதான் இருக்கின்றார்கள். சமாளிக்கக்கூடிய திறமையை, கையாளக்கூடிய திறமையை, யாரை எப்படி உன்னால் சமாளிக்க முடியும் என்கின்ற அத்தனை திறமைகளையும் நான் உனக்குள் இருந்து வளர்த்து கொண்டே இருப்பேன். சாமர்த்தியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டு உன்னுடைய மதிப்பை நீ பல மடங்கு பெருக்கிக் கொள்வாய். சுலபமாக கிடைக்க வேண்டியது கூட இன்னும் கடினமாக இருப்பது போல கரம் வந்து சேராமல் காத்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அது உனக்கு சுலபமாக கிடைக்கவும் செய்யும். ஆடம்பர வாழ்க்கையில் உனக்கு ஆசை இல்லை. ஓரளவிற்கு அடிப்படையான வசதிகளோடு மனதில் நிம்மதியோடு வாழ்ந்தால் போதும். மனதின் விருப்பமான துணையோடு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை ஓரளவிற்காவது வாழ்ந்தால் போதும் என்று ஆசைப்படுகின்றாய். உன்னுடைய மனதின் விருப்பம் எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையில் இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும். வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், பொன் சேர வேண்டும், பொருள் சேர வேண்டும், பிள்ளைகளுக்கான சுபகாரியங்களை நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும், இந்த சமுதாயத்தில் நாமும் நல்ல பெயரோடு புகழோடு ஓரளவிற்கு நியாயமான வாழ்க்கையாவது வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். இந்த ஆசைகள் எல்லாமே நிச்சயம் நிறைவேறும். உனக்கான மனதின் விருப்பங்களை அறிந்து நான் செயல்படுத்தி தருவேன். எவ்வளவு கடினமாக நீ உழைக்கின்றாய், உன் முயற்சிகளுக்காக போராடுகின்றாய் என்று அறிந்த நான் அத்தனையையும் இனி வெற்றிதான் மாற்றித் தருவேன். உண்மை உன் பக்கம் இருக்கையில் ஒரு பொழுதும் துன்பம் உன்னை நெருங்காது. இவ்வளவு நேரமும் காலமும் உனக்காக அழகாக இப்பொழுது அதிர்ஷ்டமாக மாறி உன் அருகில் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. நல்ல கர்மங்களை எல்லாம் இனி நீ வரவேற்பாய். தீய கர்மாக்கள் எல்லாம் நேற்றோடே அகன்று விட்டது. இத்தனை கஷ்டங்களையும் இதுநாள் வரை அனுபவித்தாய் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் உன்னுடைய செயல் திட்டங்கள் தான், உன்னுடைய செயல்பாடுகள் தான். ஆனால் இப்பொழுது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக கற்றுக்கொண்டு விட்டாய். உன்னுடைய மனதை அவ்வப்பொழுது சுத்தப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களால் அசுத்தமடையுமாறு வைத்திருக்க கூடாது. வீட்டை சுத்தம் செய்து ஆரோக்கியத்தை நிலைப்படுத்துவது போல மனதை சுத்தம் செய்து மனதின் ஆரோக்கியத்தையும் நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். மாற்றம் வரவேண்டிய நேரத்தில் தானாக வரும். அதுவரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். உன்னுடைய பணியில் உன்னுடைய முழு கவனமும் செலுத்தப்பட வேண்டும். கவன சிதறல் என்பது எப்பொழுதும் ஏற்படாதவாறு, உன் செயலை பாதிக்காதவாறு, உன் வாழ்க்கையை பாதிக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னுடைய குறைகளை பிறர் பெரிதாக பேசுகின்றார்கள் என்றால் நீ அவர்களை பெரிதாக மதிக்காமல் அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதை எடுத்துக்கொண்டால் நமக்கு நிம்மதி இருக்காது. அதை ஒரு காதில் வாங்கி மறு காதில் வெளியே அனுப்பிவிட்டு உனக்கான வேலைகளை நீ எப்பொழுதும் மன வலிமையோடு செய்ய பழகு. உன் வாழ்விற்கான அர்த்தம் மிக பெரிய அளவில் வெற்றியாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. ராஜ வாழ்க்கையை இனிமேல் நீ வாழக்கூடிய அளவிற்கு உனக்கான முயற்சியை எல்லாம் நான் வெற்றியாக மாற்றித் தருவேன். இந்த முருகனுடைய புன்னகை உன் வாழ்க்கையை வளமை ஆக்கி தரும். இனிமேல் நீ நலமாக வாழ்வாய். சந்தோஷம் பொங்கும். நல்லது நடக்கும்.